Hi friends, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் ஏன் இந்த வீடியோவை இப்போ இவ்வளோ அவ்வளோ அவசர அவசரமாக போடுறேன்னு தெரியுமா? ஐயோ, நானூற்றம்பது பேருக்கு என்னால் பதில் சொல்ல முடியலங்க. அதை அதாவது கொஞ்சம் பொறுங்கன்னு சொன்னேன். என் வீடியோவை ஒழுங்காகவும் நீங்கள் யாரும் பார்க்கவும் இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் எடுத்துக்கிட்டீங்க. எடுத்துக்கிட்டு விதை தர அட்ரஸை மட்டும் அனுப்புங்கன்னு அதில் நாலு பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அதில் நாலு பேர் what happen question mark போடுறீங்க. ஓ அதில் நாலு பேர் ஆன்சர் பண்ணுங்க, பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்குறீங்க. நாலு பேர் மேம் எனக்கு சீடே வரலன்றீங்க. இல்லை, நான் அந்த வீடியோவை எல்லோரும் தெளிவாக பார்த்தீங்களா இல்லையா? வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸை எனக்கு அனுப்புங்க டிஸ்கிரிப்ஷனில். ரெண்டு மூணு நாள் தான் என் நம்பர் இருக்கும், அப்புறம் நான் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் சீட்ஸு போஸ்ட் பண்ணுற அன்னைக்கு தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுவேன். போஸ்ட் பண்ணிட்டேன்னு உங்கள் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லோரும் போஸ்ட்மேனை ஃபாலோ பண்ணி போஸ்ட்டை கலெக்ட் பண்ணிக்கோங்க நான் சொன்னேன். கரெக்டாக? அதுக்குள்ளாடி நீங்கள் தருவீங்களா மாட்டிங்களா? ஏங்க என்னங்க இது கேள்வி? தரேன்னு சொன்னால் நான் தரப்போகிறேன். அதாவது அட்ரஸ் அனுப்பிட்டு சீடுக்காக வெயிட் பண்ணுற உங்களுக்கே இவ்வளோ ஆர்வம்னா, ஒன்றரை வருஷமாக நான் அந்த சீட்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற எனக்கு எவ்வளோ ஆர்வம் இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கங்க. நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், என் வேலை இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த சாட்டர்டே சண்டே தாங்க நான் அந்த வேலையெல்லாம் பண்ண முடியும். அதனால் தயவு செஞ்சு எனக்கு யாரும் பர்சனலாக மெசேஜ் போடாதீங்க. ரிப்ளை வரலனாலும் நான் பொறுப்பு கிடையாது, என்னால் ரிப்ளை பண்ண முடியாதுங்க. இப்போ தாங்க நான் விதைகளை வந்து பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்று ரெண்டு இல்லைங்க, தனியாலாம் நான் உட்காந்து பேக் பண்ணணும். நானூற்றம்பது விதை பாக்கெட்டு போடணுங்க. அது சும்மா சாமானியமான விஷயம் கிடையாது. இனி அட்ரஸ் ஒட்டணும், எல்லாம் கவர் வாங்கணும், நிறைய வேலை இருக்குது. ஓகேவா? Have a nice day, take care and bye.